Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
அவனை உள்ள தூக்கிட்டு வாங்க. பள்ளி சிறுமியிடம் அத்துமீறிய இளைஞர் ஸ்டேஷன் உள்ளே தூக்கிச் சென்ற போலீஸ். அரை நிர்வாணமாக செய்த அலப்பறை. போக்சோவில் சிக்கிய பிரியாணி மாஸ்டர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் பகுதியில் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் படிக்கும் சிறார் மாணவி ஒருவர் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி மாலை பள்ளி முடிந்ததும் வீட்டுக்கு அழைத்துச் செல்ல தனது தந்தை வருகைக்காக பள்ளி முன்பு காத்திருந்துள்ளார். ஆனால் மாலை 6 மணி கடந்தும் மாணவியின் தந்தை வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பதற்றத்துடன் சிறுமி காத்திருந்துள்ளார். அப்போது அந்த வழியாக தலைக்கேறிய மதுபோதையில் போதை ஆசாமி ஒருவர் வந்துள்ளார். அவர் தந்தையின் வருகைக்காக காத்திருந்த சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத அந்த சிறுமி உதவி கேட்டு கூச்சலிட்டுள்ளார். உடனே ஓடி வந்த பள்ளி வாட்ச்மேன் சிறுமியை மீட்டு போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த மகாலிங்கபுரம் போலீசார் தலைக்கேறிய மதுபோதையில் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட போதை ஆசாமியை பிடித்து மகாலிங்கபுரம் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அங்கு காவல் நிலையத்தில் பொள்ளாச்சி உட்கோட்ட காவல் நிலைய துணை கண்காணிப்பாளர் ஜெயச்சந்திரன் இருந்தார். அப்போது போலீஸ் வாகனத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட போதை ஆசாமி ஸ்டேஷன் வாசலில் ரகளையில் ஈடுபட்டார். சட்டை மற்றும் பேண்டை கழட்டிய அந்த ஆசாமி அரை நிர்வாண கோலத்தில் கையில் கிடைத்த பொருட்களை எல்லாம் உடைத்து வீசினார். தொடர்ந்து எல்லை மீறி காவல் நிலையத்தின் வளாகத்தில் செயல்பட்டவரை வெளியே வந்து பார்த்த துணை கண்காணிப்பாளர் ஜெயச்சந்திரன் உள்ளே அவனை தூக்கிட்டு வாங்க என்று காவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதையடுத்து காவலர்கள் தலைக்கேறிய போதையில் சிறுமியிடம் அத்துமீறிய போதை ஆசாமியை காவல் நிலையத்தின் உள்ளே அழைத்துச் சென்று தங்களது பாணியில் விசாரணை நடத்தினர். அதில் தலைக்கேறிய மதுபோதையில் சிறுமியிடம் அத்துமீறியது காங்கேயம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பது தெரிய வந்தது. மேலும் பொள்ளாச்சியில் செயல்பட்டு வரும் பிரியாணி கடையில் மாஸ்டராக மணிகண்டன் பணியாற்றி வருவதும் தெரிய வந்தது. இதனிடையே பாலியல் அத்துமீறலுக்கு உள்ளான சிறுமியின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் பிரியாணி மாஸ்டர் மணிகண்டன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து மகாலிங்கபுரம் பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு போதை ஆசாமிகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இதனிடையே போக்சோவில் கைது செய்யப்பட்ட பிரியாணி மாஸ்டர் மகாலிங்கபுரம் காவல் நிலையத்தில் ஆடையை கழற்றி அலப்பறை செய்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.